வணக்கம் நேயர்களே. இன்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு ஒன்று வந்துச்சு. என்னென்னா, ஃபார்முலா ஃபோர் ரேசிங் அது சம்மந்தமான ஒரு தீர்ப்பு இன்றைக்கி வெளியாச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்க போனால், சென்னையில் முக்கியமான ஒரு மையமான பகுதியில், அதாவது நம்ம ஓமந்தூரார் அந்த மருத்துவமனையிலேருந்து தீவுத்திடலை சுற்றி, அதாவது சுவாமி சிவானந்தா சாலை, அந்த காமராஜர் சாலை, கொடிமர சாலை, மறுபடியும் அண்ணா சாலை, இது வழியாக வந்து ஒரு ஸ்கொயர் தீவுத்திடலை சுற்றி ஒரு ஸ்கொயர் ஃபார்முலா ரேஸ் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசு முடிவெடுக்குது. அதற்கான உத்தரவு போட்டு வேலைகள் ரொம்ப வேக வேகமாக நடக்குது. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிசம்பர் மாதத்துக்கெலாம் முன்னாடி, இந்த சென்னை பெருவெள்ளத்துக்கு முன்னாடி இந்த வேலைகள் வேக வேகமாக நடக்குது. இந்த வேலைகள் நடக்கும் பொழுதே இது சம்பந்தமான விமர்சனங்களும் அதிகமாக வருது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சென்னையுடைய அந்த மழைநீர் வடிகால் பணிகள், மெட்ரோ வாட்டர் பணிகள், இப்படி பல்வேறு பணிகள் நடக்கிறதுனால சென்னையில் ஒரு பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் இருக்குது. இன்னொரு பக்கம் பள்ளம் தோண்டி போட்டு அந்த பள்ளத்தை மூடாமல் தொடர்ச்சியாக சாலைகள் அமைக்கிறோம், சென்னை சாலையே வேறு விதமாக மாறப்போகுது, இப்படியெல்லாம் அரசு அறிவித்தாலும் சென்னையை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக சென்னை சாலைகளில் குண்டும் குழியுமாக இருக்கிறதா நம்ம அதிகம் பார்க்குறோம். பிரதான சாலையிலேயே, ஏன் இன்னும் சொல்லப்போனால் அமைச்சர்கள் வசிக்கிற அந்த கிரீன்வேஸ் சாலையிலேயே சாலைகள் சரியில்லை அப்படின்றது தான் யதார்த்தம். இது வந்து நம்ம நான் சொல்கிறத யாருமே வந்து மறுக்க போகிறதில்ல. ஏன்னா தினம் தினம் ஒவ்வொருத்தரும் அவங்க சாலைகளில் வாகனங்களில், இருசக்கர வாகனங்களில், ஃபோர் வீலரில், ஆட்டோவில் பயணிப்பவர்கள் எல்லோருமே வந்து அதை அனுபவிக்கிறாங்க. பள்ளம்னா சாதாரண பள்ளம் இல்லை. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சாலைகளில் சாலை கட்டிங்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக பள்ளம் தோண்டும் பொழுது அதற்குரிய கட்டணத்தை கார்ப்பரேஷனில் செலுத்திட்டு அந்த இரு மடங்கு கட்டணம் செலுத்திட்டு பள்ளம் தோண்டணும். கார்ப்பரேஷன் வந்து அந்த பள்ளத்தை மூடி அதுக்கான இதை பண்ணிடுவாங்க. ஆனால் இது எதுவுமே நடைமுறை நடக்கிறதில்ல. நம்ம நைட்டு வந்து அந்த ரூட்டில் போயிருப்போம், மறுநாள் காலையில் வந்து பார்த்தா திடீர் பள்ளமாக அங்கே இருக்கும். சாலையை வந்து பள்ளம் தோண்டி அதை ஏதாவது போட்டு மேடாக்கி மூடியிருப்பாங்க. மழை கிழ பெஞ்சுன்னா அது வந்து அப்படியே பெரிய குழியாக மாறும். இல்லாட்டி சா சாலைகளில் நடக்கிற வேலையே கார்ப்பரேஷன் ஒர்க்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னென்னு பண்ணியிருப்பாங்க. சில இடங்களில் மேன்ஹோல் வந்து கார்ப் அந்த சாலையில் வந்து சமதளமாக இருக்கணும். ஆனால் திடீர்னு மேன்ஹோல் போட்டு ஹைட்டு தூக்கி வச்சுருப்பாங்க. அப்போ திடீர்னு வரும்பொழுது பார்த்தா சாலையில் அது உயரமாக இருக்கும். ஒன்று வர்ற வாகனம் அதை கட் பண்ணி வெளியில் போகும்போது அவருக்கு பின்னாடி வர ஒரு விபத்தில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இவங்களே வேகமாக அதில் ஏறி இறங்கும் பொழுது டூ வீலராக இருந்தால் கீழே விழுறதுக்கான வாய்ப்பு. இந்த மாதிரி இதை ஒவ்வொருத்தரும் நான் இந்த கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருமே நீங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சமயத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. டூ வீலராக இருந்தால் அதில் போய் வாகனம் விழும்பொழுது ஃபோர்க் பெண்ட் ஆகிறது, ஆட்டோ இருந்தால் விழுந்து ஆட்டோவுடைய ஃபோர்க் பெண்ட் ஆகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம நேரில் அனுபவிச்சிருப்போம். இப்படி சாலைகள் பிரச்சனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து இப்போ நீங்கள் வளசரவாக்கம் போகணுன்னா யாருமே அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த சாலை முழுவதுமே பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் ஒர்க்கு இந்த மாதிரி இருந்து, இதே மாதிரி வட சென்னை, இன்னும் எங்கெங்கெல்லாம் மெட்ரோ ரயில் ஒர்க்கு நடக்குதோ எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி சென்னையில் நம்ம சாதாரணமாக பெட்ரோல் விலை, டீசல் விலை அவ்வளோ ஏறி இருக்க நேரத்தில் வேலை முடிஞ்சோ இல்லை வேலைக்கோ போகிற நேரத்தில் காலை மாலை பீக் ஹவர்ஸில் நம்ம போய் வ போய் சேர வேண்டிய தூரத்தை நேரடியாக போனால் பத்து நிமிஷத்தில் போகிறது. இது மாதிரி வ வேலைகள் மற்ற பிரச்சனைகள் காரணமாக டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன்னு நாம் வந்து இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் கடந்து போகிறது. அது இல்லாமல் டென்ஷன், வாகனங்கள் நிற்கிறது, குறுக்க போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள். இது இல்லாமல் நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போக்குவரத்து போலீஸார் பணி பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் அதிகமாக இருப்பாங்க. சாலைகளில் நின்று போக்குவரத்தை சரி பண்ணுவாங்க. பல போலீஸ்காரர்கள், பல போக்குவரத்து காவலர்கள், எனக்கே நேரடி அனுபவம் இருக்குது. வெகு அமைதியாக அவ்வளோ ஒரு போராது இந்த போக்குவரத்து இதுலேயும் நிதானமாக சிரித்து கொண்டு அவங்க போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தலாம் பார்த்துருக்கோம். அவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் மன்ற ரசிகர் கூட்டம்லாம் இருந்ததெல்லாம் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு சாந்தோம் நெடுஞ்சாலையில் ஒரு காவலர் ஹெட் கான்ஸ்டபிள் ரேஞ்சில் இருந்தவர் வெகு அமைதியாக அவர் அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணுவார். காலையில் அந்த ஸ்கூல் டைம்லேயும் ஈவினிங் டைம்லேயும் அந்த சென்ட் பீட்ஸ் ஸ்கூல்கிட்ட நின்று சரி பண்ணுவார். அவரை வந்து போகிற வரவங்களாம் அவ்வளோ தூரம் அவருக்கு ஒரு ஒரு ஹாய் சொல்கிற அளவுக்கு, ஒரு காவல்துறை உங்கள் நண்பன்ற அளவுக்கு இருப்பார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதையும் யாரும் மறுக்க மாட்டீங்க, சாலைகளில் வெகு சில இடங்கள் தவிர பெரும்பாலான இடங்களில் போக்குவரத்து காவலர்கள் நிற்பதில்லை, போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதில்லை. அப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு சிக்னல் ஆப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி சில இடங்களில் மட்டுமே போக்குவரத்து காவலர்கள் சாலையில் நின்று ஒழுங்குபடுத்துவதை பார்க்கிறோம். பல இடங்களில் நிற்பதே கிடையாது, போக்குவரத்து காவலர்களே இருக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த நுங்கம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம் இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னு அவங்க வந்துட்டு போய்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு பார்ட்டு. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நீங்கள் இதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய நேரத்தில், ஏன் இதெல்லாம் நம்ம சொல்கிறோன்னா, இதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் இதை விட்டுவிட்டு சென்னைக்குள் ரேஸ் நடத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையுடைய இரண்டு மருத்துவமனைகள், ஒன்று ஓமந்தூரார் மருத்துவமனை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜிஹெச் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல். இப்போ இந்த ரெண்டு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, இது ரெண்டுக்கும் போகிற வழியில் ஆம்புலன்ஸுகள் ஒரு நிமிஷத்துக்கு நாலஞ்சு ஆம்புலன்ஸுகள் போகின்ற சாலை அண்ணா சாலை. அண்ணா சாலை வழியாக முத்துசாமி பாலத்தை கடந்து ஜிஹெச்சுக்கோ அல்லது அண்ணா சாலை வழியாக உங்களுக்கு பல்லவன் சாலையை கடந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கோ போக வேண்டிய ஆம்புலன்ஸுகள். இன்னொரு பக்கம் அந்த சைடில் இருந்தோ இல்லை பீச் சாலை, கடற்கரை சாலையிலிருந்தோ சிவானந்தா சாலை வழியாக ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு வர வேண்டிய ஆம்புலன்ஸுகள், இவைகள் அனைத்தும் இன்றைய அவசிய தேவை. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல சென்னைக்குள்ள இந்த ரேஸ் நடத்த திட்டமிடப்படுகிறது. இது வந்து நைட் எட்டு மணிக்கு மேலே தான் நடக்க போகுது, மாலை நேரத்தில் மேலே தான் நடக்க போகுது. உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இந்த நடத்துவதற்கான ஏற்பாடுகள், அதற்கான ப்ராக்டிஸு, அதற்காக போக்குவரத்தை நிறுத்துவது. ஏன்னா இந்த ரேஸ் வந்து டிக்கெட்டு குறைந்த அதிகபட்சம் இருபதாயிரரூபா வரைக்கும் டிக்கெட்டு. கேலரி போட்டு வெளியிலேருந்து யாரும் உள்ளே வந்துடாமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா ரேஸு கொஞ்சம் மிஸ் ஆனாலும் யாரும் அடிபட்டுரும், அப்போ அவங்க யாரும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கும், பார்வையாளர் உட்கார்றதுக்கான மாடம் கட்டுவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த சாலையில் நடக்க போகுது. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக நீங்கள் வந்து ரேஸை இங்கே நடத்த போகிறோன்னு கடந்த அந்த பெருமழைக்கு முன்னாடி நவம்பர் டிசம்பர் மாதத்தில் தகவல் வந்தப்போ எல்லோரும் எதிர்த்தாங்க. அப்படி எதிர்க்கும் பொழுது இந்த பிரச்சனை நடத்தியே தீர்வோன்னு சொல்லிட்டு அந்த ரேசிங், அந்த ஃபெடரேஷன், அந்த ரேஸ் நடத்துகிற அந்த தனியார் அந்த ரேஸ் நடத்துகிற அந்த குழு, அவங்களுக்கு அரசு சார்பாக அந்த ஒப்பந்தத்தில் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒப்ப ஒதுக்கப்படுகிறது. அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் முதல்ல கொடுத்துருவாங்க. அந்த ஒப்பந்தம் போடுற அன்றைக்கி ஆகஸ்ட் மாதமே போட்டுட்டாங்க அந்த ஒப்பந்தம். அப்போவே ஃபிஃப்டி பர்சன்ட்டு, அதற்கு பிறகு சம் அமௌண்ட்ஸ் அது மாதிரி கொடுக்கறது, அதுக்கப்புறம் ரேஸ் நடத்துறது, அந்த வருமானம், மற்ற விஷயங்கள் அப்படின்னு. இதில் ஏன் அரசு போய் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா கொடுக்கணும் அப்படின்ற விமர்சனம் எல்லாராலும் வைக்கப்பட்டது. ஆயிரம் பிரச்சனை இருக்குது. இதில் நீங்கள் வந்து ரேஸ் நடத்தணும்னு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணிவிட்டு ரேஸ் இங்கே நடத்திட்டு அதுக்கு ஏன் அரசு பணம் கொடுக்கணும்? ஏன் சாலைகளை இதற்காக ரெண்டு வகையாக இருக்கிற சாலையை நடுவில் கட் பண்ணி அதை ஒரே சாலையாக்குறது, அதுக்கு புதுசாக சாலை போடுறது. இங்கே பாருங்கள், பொதுமக்கள் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், வேலைக்கும் மற்ற இதுக்கு நம்ம வரி கட்டுறோம், வேலைக்கு போகிறோம் வர்றோம், பள்ளிகளுக்கு போகிறோம், அவசர வேலையாக போகிறோம், நமக்கான சாலைகள் இல்லை, அதை சரி ப செய்யவில்லை, அதற்காக இந்த நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா ஒதுக்கப்படவில்லை. ஆனால் இவர்கள் விருப்பத்திற்கு ரேஸ் நடத்துறதுக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா ஒதுக்கி அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கனாலே பார்க்கலாம், அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதை ஒதுக்கி இவ்வளோ வேலை நடக்குது. ரேஸ் நடக்குதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அது ஒரு பெருமைக்குரியதானே அப்படின்னா, இந்த ரேஸ் என்பது ஒரு இன்டர்நேஷ்னல் ஆன ஒரு ரேஸ் அல்ல. இது தனியார்கள் நடத்தும் ஒரு ஃபார்முலா பந்தயம். இதனால் பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு பேர், தமிழ்நாட்டுக்கு பேர் அப்படியெல்லாம் கிடையாது. இது தனியார்கள் நடத்தும் ஒரு இது. சரி, ரைட்டு, நடத்தினா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் இப்போ சொன்ன இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதை அப்போ நடத்தவே கூடாதா அப்படின்னு கேட்டால் நடத்தலாம். எங்கே அதுக்குன்னு இருங்காட்டுக்கோட்டையில் இடம் இருக்குங்க. காலாகாலமாக நாம் எல்லோரும் சிறுவர்களாக இருந்த காலத்திலிருந்து நாற்பது ஐம்பது வருடங்களாக சோழாவரத்தில் ரேஸ் நடந்திருக்கிறது. பின்னர் சோழாவரத்திலிருந்து இருங்காட்டுக்கோட்டைக்கு மாற்றப்பட்டு அங்கே கார் ரேஸ்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. அதற்கான அந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா ரேஸுக்குரிய அந்த லேப் வந்து அந்த மாதிரி வடிவ வடிவமைக்கப்பட்டிருக்கும். இப்போ இங்கே நீங்கள் நடத்துகிறீங்களே, இதை ஏன் அங்கே நடத்தக்கூடாது என்கிற கேள்வி தான் எல்லாராலும் வைக்கப்படுகிறது. ஏன் இங்கே நடத்தினா என்ன அப்படின்னு கேட்டால், முதல்ல நான் சொன்னது தான், இரண்டு பெரிய மருத்துவமனைகள் இருக்கிறது. இந்த மருத்துவமனைகளுக்கு நோயாளிகளை ஏற்றி கொண்டு வரும் ஆம்புலன்ஸுகள் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இப்போது நீங்கள் பீச் ரோடும் க்ளோஸ் பண்ணி ஆகணும், இந்த ரோடையும் க்ளோஸ் பண்ணி ஆகணும். அப்போது மவுண்ட் ரோட்லேருந்து ஜிஹெச்சுக்கு போகிற அந்த ஆம்புலன்ஸுகள் பூந்தமல்லி ரோடு வழியாக போகணும். அப்போ நீங்கள் இதே ட்ரா க்ளோஸ் பண்ணும் பொழுது இந்த டிராஃபிக் ஜாம்லாம் பூந்தமல்லி ரோடுக்கு வரும் பொழுது இது ஒரு பாதிப்பாக வந்து விடியும். அதே மாதிரி ஓமந்தூராருக்கு அடையாறில் இருந்தோ மயிலாப்பூர்லேருந்தோ எங்கேயா இருந்தோ வர்ற அந்த நோயாளிகள் கடற்கரை சாலை, சிவானந்த சாலை வழியாக வர முடியாது. இப்படி வரணுன்னாலும் இங்கே டிராஃபிக் ஜாம் ஆகும்போது, இங்கே சாலைகள் திருப்பிடும் போது அதற்கான போக்குவரத்திலும் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் நீதிமன்றத்திலையும் வாதமாக வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு என்ன, இவர்கள் ரேஸ் போகின்ற இந்த பாதையில் அந்த பாலம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல குறுகலான திருப்பம் இருக்குது. மிக வேகமாக வந்து திரும்பினால் அந்த இடத்துல விபத்து நேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதையும் தாண்டி போனால் நம்முடைய வார் மெமோரியல், அது வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு புராதன இது மாதிரி இரண்டாம் உலகப் போர் அந்த உயிர்நீத்தவர்களுக்கு நினைவாக கட்டப்பட்டது. சப்போஸ் ஏதோ ஒரு பிரச்சனையில் அந்த வாகனம் அந்த வார் மெமோரியலுக்குள் பாய்ந்தால், மோதினால் நம்முடைய ஒரு போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு இது வந்து விபத்துக்குள்ளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதை பற்றி எதை பற்றியும் கவலைப்படலை. ரெண்டாவது கொடிமர சாலை, அங்கே இராணுவத்துடைய மைய இது இருக்குது, இது கடற்படையுடைய பிரதான இடங்கள் இருக்கிறது. அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும்னு சொன்னோம். அந்த பர்மிஷன் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, என்ஓசி வாங்கிட்டேன்னு. இன்னொரு பக்கம் இந்த வாகனங்கள் இந்த பகுதியில் சுற்றுவதால் ஒலி மாசு சவுண்டு நூற்றி இருபது டெசிபிள் வரைக்கும் அந்த சவுண்டு இருக்கும் அப்படின்ற அந்த காருடைய சைலன்சர் சவுண்டு சாதாரண வாகனத்தை விட இந்த மாதிரி ரேஸ் காருடைய சவுண்டு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த விஷயத்தில் ஒரு நாற்பது ஐம்பது டெசிபிள் இருந்தாலே பெரிய சத்தமாக இருக்கும். இது உள்ளே இருக்க நோயாளிகளை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ இது ஹாஸ்பிட்டல் உள்ளே இல்லை, நூற்றி நூறு மீட்டர் தள்ளி இருக்குதுன்னா சொல்கிறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு பிரதான சாலைக்கு வெகு அருகிலே தான் இந்த சாலைகள் போ போகுது, இந்த சிவானந்த சாலை எல்லாமே. இதுவும் பாதிக்கும் அப்படின்றத வாதமாக எடுத்து வைக்கப்பட்டது. இந்த நிலைமையில் உயர்நீதிமன்றம் சில நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தா, நீங்கள் இந்த பாதையை பயன்படுத்தும் பொழுது ஒலி மாசு அந்த சவுண்டு வந்து குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரெண்டாவது, கவர்மெண்ட்டுக்கும் இதுக்கும் எந்த இதுவும் இல்லை, இந்த பணத்தை திருப்பி வாங்கிடணும், நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் திருப்பி வாங்கிவிட வேண்டும். அரசு ஒரு பைசா செலவழிக்கக்கூடாது. அனைத்து செலவுகளையும் அந்த ரேஸ் நடத்துகிற அந்த நிறுவனம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொதுமக்கள் பாதுகாப்பு முக்கியம்.
ஒலி மாசு அதிகம் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி நிபந்தனைகளோட கொடுத்துருக்காங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு நடத்துவதாக அரசு சொல்லியிருக்கு. இதில் நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் வைக்கப்பட்ட வாதம் என்னென்னா, ரேஸ் நடத்துவது எங்களுடைய கொள்கை முடிவு, இதில் நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்னு. கொள்கை முடிவு என்பதற்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு திட்டத்தை கொண்டு வர்றோம், இல்லை ஒரு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு அந்த மாணவர்கள் கொண்டு வரோம், அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னா இது எங்களுடைய கொள்கை முடிவு, பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீட்டில் இடம் கிடைக்கணும்னு தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், இது எங்கள் கொள்கை முடிவுன்னு வாதாடலாம். அதில் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த ரேஸ் நடத்துவது எங்களுடைய கொள்கை முடிவுனா அதில் எங்கே பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்குது? இன்னொரு விஷயம், இது கொள்கை முடிவுனா யார் எடுத்த கொள்கை முடிவு? த திமுக அமைச்சர் உள்ள அமைச்சர்கள் எல்லோரும் சேர்ந்து எடுத்த முடிவா, இல்லை ஒரு நபருக்காக இந்த கொள்கை முடிவு எடுக்கப்படுகிறதா அப்படின்றதெல்லாம் உங்களுடைய பார்வைக்கே நான் விட்டுடுறேன். இது மாதிரி பிடிவாதமாக இந்த மாதிரி ரேஸ் நடத்துவதனால் யாருக்கு என்ன லாபம்? அந்த நிறுவனத்தை தவிர இன்னும் சிலர் பொழுதுபோக்கை விரும்புபவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலையில், காய்கறி கடையில், தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தினக்கூலிகளாக இருக்கிற வறிய நிலை மக்களும் இருக்கிறார்கள். சம்பாதித்த காசை என்ன செய்வதுன்னு தெரியாமல் இரவு நேரங்களில் பப்புகளில் போய் ஆடிக்கொண்டு ரெண்டு மணிக்கும் மூணு மணிக்கும் முழு போதையுடன் வீட்டுக்கு சென்று தூங்குபவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் செல்லும் அதே இரவு நேரத்தில்தான் சாலையோரங்களில் பெருக்கிக்கிட்டு தன்னுடைய ஒரு நாள் கூலிக்காக பெருக்கிக்கிட்டு இருக்கிற சாலையோர அந்த துப்புரவு தொழிலாளரும் இருக்கிறாங்க. உயிரை பணயம் வைத்து கொண்டு ஒரு பெண் ஒரு தடவை துப்புரவு தொழில் பெருக்கிட்டு இருக்கும்போது இதே மாதிரி குடி போதையில் வந்த ஒருத்தர் கார் மோதி சம்பவ இடத்துலேயே உயிரிழந்ததும் நடந்தது. இந்த மாதிரி ஒரு பக்கதி மக்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி லக்ஸரி விரும்புகிறவங்க இருக்காங்க. யாருக்காக நடத்துகிறீங்க? இந்த மாதிரி லக்ஸரி விரும்புகிறவர்கள் அங்கே வருவாங்க. ஆனால் இந்த பாதிப்பு எல்லாம் யார் மேலே விடியும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட டிராஃபிக் ஜாம், ஏகப்பட்ட பிரச்சனை. அதுக்கு நடுவில் இதையும் அந்த மாதிரி நடத்துகிறதையும் மக்கள் மக்கள் தலையில் தான் விடியும். ஆனால் மௌனமாக இருக்கும் மக்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிரானவர்களே இல்லை. இதை நடத்த வேண்டிய இடத்தில் நடத்தினால் அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமாக இருக்கும், மற்றவர்களும் வாழ்த்துவார்கள். ஆனால் இது மாதிரி நடத்தும் பொழுது பொதுமக்கள் கோபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். பொதுமக்களுக்கும் இடைஞ்சல், அந்த சைடு இருக்க போகின்ற வாகனங்கள், ஆம்புலன்ஸு, நோயாளிகள் எல்லாருக்கும் இடைஞ்சல் என்பதை சுட்டிக்காட்டவே இந்த பதிவு. வணக்கம். வேறொரு நிகழ்வில் சந்திப்போம்.